சவுண்ட் வரல, நான் என்ன செய்யறது? சவுண்ட் வரலையில நான் என்ன செய்யறது? ராசு கடைசி மாட்டுல சீட்டை வைக்க.
ஆ Rekla Rasigan. அண்ணா நில்லுங்கண்ணே நில்லுங்க. ஆ இரு போவோம்.
நடந்து வா.
அண்ணா நான் தானே அது.
நீ வரமா மாடு. எதுக்கு போற சந்திரு? இந்தா போவாளுங்க.
ஆ எதுக்குள்ள இருக்கு? உள்ள போட்டியா மேலே சுருவிச்சியா?
தூக்கிட்டு போயிடலாம், தூக்கிட்டு போய்
ஆமாம் கொஞ்சம் பார்த்து இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கப்பா.
நான் என்ன செய்யறது? நான் மாடை பார்ப்பானா செய்யறது? நான் மாடை பார்ப்பானா இதை பார்க்கவா?
ரெண்டையும் பார்த்துக்கணும்.
ஒரு கண்ணு தானே
யூடியூப்ல போடுவீங்களா?
ஓடுதுல.
நேம் என்ன நேமு?
ஆமாண்ணே ஓடிட்டு இருக்கு.
நேம் ரேக்லாசிங்க.
Rekla Rasigan.
ஆமாம்
ரேக்லா.
அவன் மாடு வேணாம்டா. அது இதுக்கு இதையும் மறுபடியும் கெடுத்தா இதோட சித்தேஷ் அது எதுவும் சொல்ல வேண்டாம். என்ன எதையும் பார்க்கணும். நல்லா சொல்லு.
அண்ணே நான் மானம் நீங்க அண்ணே ராஜலிங்கண்ணே.
உன் வாயில இருந்தாலே விளங்காதுடா.
ஆமாம் போவோம்.
சித்தப்பா இதோட விட்டுறணும், இதோட விட்டுறணும். அதைப்பா நல்ல மரத்தை கொள்ளாடி விடுங்க. என்னப்பா வந்தால் அதை நம்ம கல்லால் இறக்கி வச்சு அடிக்கிறது. ஆறுங்கள் எடுத்து ஒரு பக்கம் இறக்கி
ராமா நகட்டிக்க போவோம். ஏய் ஏய் அடிச்சுல முதல்ல ஓட்ட வேணாமா நீ?
போரு அது அவ்வளோதான் அது என்ன போகுதுன்னா அது என்ன வண்டி ஜாயிண்ட்லேயே அடிக்க மாட்டேங்குது வண்டியை.
ஆ ஆ
வண்டியை மொத்தமாக தானே பிரிச்சு விட்டா மொத்தமான வண்டி அடிக்கும்.
சுருட்டி அடிக்க மாட்டேங்குது. இது அடிக்க தாண்டி விட்டு அடிச்சு என்ன என்ன செட்னா அடிச்சு விடுது.
இது என்ன சக்கரத்தை தாண்டி விடணும். ஒரு மொத்த குரூப்பில் வருந்தி வந்துச்சுன்னா 10 வண்டி கூட அடிக்கும்.
கொடுத்தோன்னா வருது வருது.
இப்போ அடிச்சு பார்த்தீங்களா?
ஓட்டிக்க ராமா, மாடு ஒரு பின்னாடி வந்து வருது, வேற நட்டுக்காதீங்க.
சேரக்கூடாது, சேர்ந்துச்சுன்னா சேராது.
நான் போயிட்டு போட்டு போட்டு ஓட்டு. ஏ ஒத்தலக்கு என்ன இவ்வளோ பிரைட்டாக இருக்கு. சைடு ராமா, பின்னாடி வண்டிக்காரன் வந்துக்கிட்டே இருக்காங்கல்ல. இரு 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 இரு,
அப்படியா? சரி, இது நம்பர் எத்தனைப்பா?
இப்படி சைடு வை, அவங்க போட்டோம். இங்கே தான் வரீங்களா?
ஓட்டிக்க ஓட்டிக்க. அஞ்சாவது என்ன கிடைக்க போயா? வேகமா கூட்டி, எப்போ வேகமா கூட்டியா? ஏன் லேட் ஆயிடுச்சு?
ம்
ஏய் எத்தனாவது செட்டியா? ரெண்டாவது செட்டுக்கு நேரம் வந்து ஐயா செட்டு தெரியாமையா வர புட்டுக்கொள்ளையில ரெண்டாவது செட்டை போட்டு முதல் செட்டு கூடி வர. ரெண்டாவது செட்டு போட்டு மறுபடியும் இதில் வரேன்.
ஆ
12வது சீட்டு மைக் வண்டி
தலைக்கு
ஏ சுரேஷண்ணே, ரெண்டாவது செட்டை போட்டு இதில் வரேன்.
நம்பர் 12வது சீட்டு மைக் வண்டியில இருக்கு. ராசு பாலியப்பாறை கருப்புசாமி வரை ஓம் முருகா முத்தையாவோட சீட்டு மைக் வண்டியில இருக்கு.
மெத மெத ராமா. ம் என்னையா இவ்வளோ பிரைட்டாக இருக்கு.
அண்ணே சின்ன குழந்தை வச்சிருக்கியா? கொஞ்சம் உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. ஏத்து போற பைக்கு, ஏத்து போற பைக்கு ராமு, இந்த பைக் உள்ள போய் சொல்லு ராமு.
உள்ள போயிரு, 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 உள்ள போயிரு.
பைக் வண்டி கொஞ்சம் போய் மாப்பிள்ள, மாப்பிள்ள போய் இருக்கியா? மாப்பிள்ளை நிலவு சீட்டு வாங்கிட்டு அவசரப்படாதா நிலவு.
அந்த கடைசி மாடை கொஞ்சம் சேட்டை செய்ய.
கடைசி மாடு எந்த மாடுன்னே தெரியாது, சும்மா சேட்டை செய்யுது. கடைசி மாடு சேட்டை செய்யுமா? கடைசி நிற்கிறது கணக்கு தெரியாத இருக்கு.
அஞ்சாவது மாடு போட்டவே இல்லையே.
அது ரெண்டாவது செட்டில் அஞ்சாவது மாடாமே.
ஐயா ஏய் ஐயா போன போல.
அந்த வா, விடுல விடு விடு, மாட்டை விடு, மாட்டை விடு, போட்டு.
மாடு விட்டாச்சு, போட்டு போட்டு. மொத்தம் 17 17 பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் 17 வண்டிகள். பொந்தமொழியின் இனிமையான காலை பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சிகள். 17 போடு போடுப்பா போடுவியா. 17 17 17. முதலாவதாக ஆதித்ய சுலாம், இரண்டாவதாக மங்களம், மூன்றாவதாக முனிசாமி
உள்ளூர் நிவாடி சொல்றதா?
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம். இரண்டாவதாக ஆதி தமிழான் ஆதித்ய சுதன் செட்டி குலாம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பூமிநாதன் பொந்தமொழி கேடி மணி கோசு ராமனா, கோழிக்கடை கோசு ராமனா, வீர முனிசாமி முன்னாள் மன்ற தலைவர் கே இலந்தை குலமா.
<laughs> யாரோ சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க.
கடுமையாக போராட்டம். கேடி மணியா, கேடி மணியா குருவா, குருதானே, கம்பத்து குருவா, கேடி மணியா குருவா, ஊத்துப்பட்டி குமார். திரு திரு. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
மெம்பர் கார்டு கிலோ வந்துச்சு.
விழுகாது விழுகாது.
செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலாம், இலந்தை குளமா பூமிநாதன் பொந்தமொழி கோழிக்கடை கோசுராமன் கேடி மணியா.
என்ன மச்சான், ராமசாமி தாத்தா கண்டு வாங்கிட்டாங்கல்ல? ராமசாமி தாத்தா விட்டுட்டேன்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
சரி சரி, வாங்கிட்டாங்கல்ல அவரு.
நான்காவதாக கிஷ்கிந்தா மென்சுவேர் சாயல்குடி தங்கராஜ் தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா. ஆதித்ய சுதன் செட்டி குளமா.
போமா?
இரு இரு.
சரியா வரும்பா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இதான் சரியா வரும்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
நேற்று இதான் சரியா வரும்.
ஆ
முதலாவதாக பூமிநாதன் பொந்தமொழி கோழிக்கடை கோசுராமன் கேடி மணி முதலாவதாக
கறி வாங்கிவிட்டேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி கோசுராமன் கேடி மணி.
விடாதுனே.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சுக்கிரவாணி தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய வீரமுனிசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கிஷ்கிந்தா மென்சுவேர் சாயல்குடி பொந்தம்புளி தங்கராஜ் தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா. ஆதித்ய சுதன் செட்டி குள்ளம்மா.
சரி விட்டுரு விட்டுரு விட்டுரு, வரிசை கட்டிருச்சு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அதான் பிளாட்டாக இருக்கிற பார்த்து
நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது சுவாமிநாதன் பொந்தமொழி கோழிக்கடை கேடி மணி கோசுராமன் முதலாவதாக.
ஓய்
வருகின்ற சாரதி கோசுராமன் கேடி மணி. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்க ஓட்டிக்க
வீரமுனிசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக பூமிநாதன் பொந்தமொழி.
வேகத்தில் பார்த்து. ஆமாம் வேகத்தில் பார்த்து. செல்லு மெமரி கார்டு கீழே விழுந்துடாம. ம் மெமரி கார்டை பிடிச்சிக்கோ.
கவலைப்படாத.
அதான் 1200 ரூபா அது.
நான் முடிச்சுட்டே வண்டி ஓட்டு கொடுப்பேன்.
<laughs>
இதெல்லாம் நான் உட்காந்து ஓட்டுவேன். எப்படி நேரம் வச்சுக்கிட்டு
ஓட்டிக்கோ ஓட்டிட்டே இரு.
மாட்டுக்கமா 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 மாட்டு மாட்டு மாட்டு.
இதில் வச்சுக்கோ, இந்த செட்லேயே வச்சுக்க. பயங்கரம்.
ஓட்டு மச்சான், ஓட்டு மச்சான்.
இதில் வச்சுக்க.
இன்னைக்கு ராசா தனியாக போயிடுவாங்க.
ம்.
ராசா நல்லா வைப்பு. ஆ மங்காளி அதை கடந்து முடிச்சுங்க.
இதான் மொத மாடா?
இது ரெண்டு முத மாடு இழந்தே போகிறோம். வீர முனியன் சொல்லுவாங்க. அந்த சூடு ஓட்டு கிடச்சி அந்த ரெண்டா, சூடு ஓட்டு கிடச்சி அந்த கண்டு தானே. இது ரெண்டா முதல் கண்டுகளை செட்டா இருக்கும்.
ம்.
கம்பத்து கண்டுல
ஓட்டாளிகள் கவனத்திற்கு பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி. சேரவுல நல்லா காமிங்க கொடியா.
பச்சைக்குள்ளே அதானையா,
காட்சி வந்தாப்ல.
இன்னும் கொஞ்சம்
எல்லாரும் செடி சேர்ந்துட்டாங்க.
போடு. மாடு சேரு, மாடு சேரு, பச்சை கொடி, மாடு சேருங்களே, வரிசை சேருங்களே, வரிசை சேருங்களே. பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி. வைபா ராஜா சரிப்பா. மாடு சேரியா காசி மாடு சேரு, மாடு சேரு, மாடு சேரு, மாடு சேரு.
ஆமா நாலுல ஒரு நாள்ல இறங்கு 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 இறங்கு.
போட்டார்
சாரதியை பார்த்து கொடுங்க.
ஒன்றை தனியாக வச்சுக்கோங்க, எடுத்து கொடியே ரெண்டு மூணு இழுக்காம.
அது 100 ஆயிடுச்சா பாரு.
உட்காரு உட்காரு போவோம். நீ உட்காரு, நீ உட்காருங்க.
ஓட்டிக்கோ.
நவுந்து நவுந்துங்க நவுந்துறியா?
ஏய் மாறு ராமா, இங்கே தான் வருது.
நவுந்து நவுந்து நவுந்துங்க நவுந்துங்க அண்ணா அண்ணா நவுந்துங்க நவுந்துங்க.
அளப்பறை கூட்டுறியாப்பா?
நீ என்ன பண்ணப்பல?
அதானப்பா.
முதல் குடி ராசா சொல்ல வாய்ப்பு இருக்குண்டு. ராசாக்கு சரியான வாய்ப்பு.
ஓட்டியா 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 ஓட்டியா.
லட்சுமி அவங்ககிட்ட தந்த விட்டு இருக்கு. ராசா தனியா போயிட்டான். ராசாவை காட்டு.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. எனக்கு மாடு இல்லையா பின்னாடி ஸ்க்ரீனில் காட்டுறதுக்கு? அதுக்கு தான் சொல்கிறேன், ஓட்டிக்க, முன்ன வச்சுக்க.
பெருசு வரக்கூடாது. டைட்டு தள்ளு, டைட்டு தள்ளு.
ஓட்டிக்க, முன்ன வச்சுக்க, முன்ன வச்சுக்க.
ராஜாரணே அந்த சத்தம் தான் சீட்டு.
ஓட்டு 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 ஓட்டு.
முன்ன எப்படி ஓட்டுறாங்க?
நினைவாக மணிக்கலா வைப்பார் கோட்டை.
செல்லு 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 மெமரி கார்டு பத்திரம்.
மூணாவது வண்டி நாலாவது வண்டி தள்ளி வருகிறேன். ராஜாவா கச்சேரி. முதலாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம். பால அஞ்சலிகா முத்தையாபுரம், ரித்திக் பாண்டி பிச்சையாபுரம்.
ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டம். வைப்பார் ராஜாவா கச்சேரி தலைவரம் காசியா. கடுமையான போராட்டத்திற்கு ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கட்டை பாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவதாக மாளிகைப்பாறை கருப்பு முத்தையாபுரம் ரித்திக் பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய் காசி. இரண்டு வண்டிகள் தனியாக. 17 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
லைட்டா லைட்டா ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறுது இங்க பாருங்க. வரதன் கொக்கரசங்கோட்டை மணிக்கலா வைப்பாரா, ஓமுருகா முத்தையாபுரம், ரித்திக் பாண்டி பிச்சையாபுரம். இறங்காத இறங்காத, ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, ஏறு வண்டியில.
வேண்டாம் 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 வேண்டாம்.
நல்லா ஓடிக்கிட்டு இருக்கியா, எந்த பிரச்சனை வண்டியில இருக்கீங்க.
லைட்டா ஓட்டிக்க, லைட்டா ஓட்டு.
மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக மாளிகைப்பாறை ஓமுருகா முத்தியாபுரம், ரித்திக் பாண்டி பித்தியாபுரம், பாலா அஞ்சலிகா முத்தியாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக. முதமான 17 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக.
வேணாம் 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 வேணாம். இதுலேயே போவோம், இதுலேயே போவோம்.
மூணாவது மாடு நாலாவது மாடுகள் கண்ணுக்கே தெரியல.
அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி ஏன் எத்தனை பைக்கு வர்றிய? அந்த ராசு பின்னாடி வாடு, எத்தனை பைக்கு வரு ராசு?
மாடு நம்பிக்கை தம்பியா கண்ணு கண்ணு
அது காவல்துறை, அது அந்த அண்ணன் காவல்துறை. அவங்க ஒரு வீடியோ பின்னாடி எடுக்கலாம்ல தம்பி. யாராவது ஒரு ஆளு, யாராவது ஒரு ஆளு. என்ன நாம
போதும் போதும்.
யாராவது ஒரு ஆள் பின்னாடி எடுக்க.
ராமா ராமா எங்கிட்ட கரெக்டாக வச்சு ஓட்டு. அலசாத அலசாத.
முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவதாக வாலிப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம் பாலாஞ்சலியா முத்தையாபுரம் ரித்திக்
ரோமா பேசுறேன்.
வேணாம் வேணாம், இதுலேயே போவோம்.
பாண்டி பிச்சையாபுரம்.
ஏய் 3 4 5 சரியான போட்டிப்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும், இதுலேயே போவோம்.
இரண்டு வண்டிகள் தனியாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக 17 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக.
திருநானே வந்துட்டார், வேண்டாங்க, ஜாயிண்ட் இல்லை.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை.
ஓட்டிக்க,
இரண்டாவதாக வாலியப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தா பால அஞ்சலிகா முத்தியாபுரம் ரித்திக் பாண்டி பிச்சையாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. போடு மாப்பிள, போடு மாப்பிள, போடு மாப்பிள.
லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க, ரொம்ப வச்சு ஓட்டுற.
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக, ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் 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 வரதன் கொக்கரசன் கோட்டை, கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக வாணியப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம் பால அஞ்சலிகா முத்தையாபுரம் ரித்திக் பாண்டி டி பிச்சையாபுரம். போடு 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 மாப்பிள, போடு மாப்பிள, போடு மாப்பிள, போடு மாப்பிள. கொடி வாங்கினாலே எதிர்க்க நிக்கிற கொடி வாங்கினாலே பொந்தம்புளி கிராமத்தில் அல்வாழ்த்து கொண்டிருக்கும் சித்தி விநாயகர் வாழவந்தம்மன் கோவில் ஆடி திருவிழா இன்று பந்தய வரலாற்றில் முதல் முறையாக கிராம பொதுமக்கள் மற்றும் தேவர் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை.
சைடு வைஸ்
இரண்டாவதாக வெற்றி பெற்றது மாரியப்பாறை கருப்பசாமி ஓம் முருகா முத்தையாபுரம் பாலாஞ்சலிகா முத்தையாபுரம் வரதன் கொக்கரசன் கோட்டை.
பரவாயில்ல, வந்ததுக்கு எங்கிட்ட குடிச்சாச்சு.
ரித்திக் பாண்டி பிச்சையாபுரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலா. மூன்றாவதா வெற்றி பெற்றது வீர முனியசாமி கே இலந்தை குளம். நான்காவதா வெற்றி பெற்றது முனியசாமி மேல்மாந்தை. ஐந்தாவதா வெற்றி பெற்றது Mariraja Sankaraperi M M Raja brothers. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கணும், யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. மச்சான் சீட்டு வந்து மச்சான், ஒரு மச்சான் சீட்டு.